சூப்பரான பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்து கூட வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப பூண்டு குழம்புக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு முப்பது பல் பூண்டை நல்லா தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பூண்டை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா சுருளை வதங்கி வரணும். இப்போது பார்த்திங்கன்னா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இது கூடவே கருவேப்பிலை இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயமும் பூண்டும் சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு சேர்த்து வதங்குறப்ப தக்காளி சூப்பராக வதங்கி வந்துடும். தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கரண்டியால் வச்சு நல்லா மசிச்சு விட்டோம்னா தக்காளி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். இப்போது தக்காளி நல்லா வதங்கி கிரேவி மாதிரி வந்துருச்சு. இப்போ இது கூட மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறி விடுங்க, இல்லாட்டினா மசாலாலாம் கருகி போய் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போது சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போது ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி வந்திருக்கு. இதை விட இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு நல்லா வற்றி வந்துருச்சு. கிரேவி சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.